Tamil மக்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பாருங்க.
அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, இங்கு வந்திருக்கக்கூடிய எல்லா பொதுமக்களுக்கும் மீடியா நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்து, வாய்ப்பு கொடுத்த எடப்பாடி நகர சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய சொந்தங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி. பாரத் புகழ்.
இந்த வீடியோ என்னன்னாக்கா, சமீபத்தில் சேலம் மாவட்டத்திற்கு பிரச்சாரத்திற்கு, அதாவது பிரச்சாரம் என்பதை விட யாத்திரைக்கு சென்ற பாஜகவுடைய மாநில தலைவர் annamalai அவர்களுடைய மேடையில் நடந்த சம்பவம். அதாவது ஒருவர் மேடையில் அதை பரிசாக கொடுக்க வருகிறார். அதாவது ஸ்ரீராமர், லக்ஷ்மணர், சீதை இவங்களுடைய அந்த மூர்த்தியை, விக்கிரகத்தை பரிசாக கொடுக்க வருகிறார். பரிசாக கொடுக்க வருபவர் அதை மேடையில் உயர்த்தி காண்பித்து இவர்கள் எல்லோரும் கோஷம் போடுகிறார்கள். கோஷம் போட்டு அங்கே அந்த மாநில தலைவர் இதை ஒரு அடையாளமாக காண்பித்து அதை முன்னிலைப்படுத்துகிறார். இப்போ கேள்வி என்ன அப்படின்னா, உள்ளபடியே கடவுள் நம்பிக்கை என்பது, என் மத நம்பிக்கை என்பது உங்கள் அரசியலுக்காக நீங்கள் பயன்படுத்தப் போகிறீர்களா அப்படின்றது தான். உள்ளபடியே அந்த நம்பிக்கையை ஆதரவாகவோ எதிர்ப்பாகவோ பயன்படுத்துவது அப்படின்றது நடந்து வருகிறது, ரொம்ப காலமாக நடந்து வருகிறது. ஆனால் எனக்கு ஒன்றே ஒன்று சொல்லுங்கள், இதே சேலம் மாவட்டத்தில் ராமர் உடைய படத்தை ஈவேரா வகையராக்கள் அவமானப்படுத்தியது எந்த நிலையில் ஏற்க முடியாது என்று சொல்கிறோமோ அதே நிலையில்தான் ஒரு அரசியல் கட்சி ராமர் உடைய விக்கிரகத்தை வைத்து அரசியல் செய்வதையும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்கிறோம். ஏன் என்றால், என்னுடைய கடவுள் நீங்கள் வசைபாடுவதற்கும் நீங்கள் அரசியல் செய்வதற்குமான ஒரு விஷயம் கிடையாது. என்னுடைய நம்பிக்கை என்பது அரசியலுக்கு அப்பாற்பட்டு இருக்க வேண்டியது. அப்போ அந்த இடத்துல நீங்கள் இதை அரசியலாக்குகிறீர்கள். இதைத்தான் நான் அயோத்தி கோவில் விவகாரத்திலும் நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கேன். தட் நீங்கள் இதை அரசியலாக்குறீங்க. அப்போது இங்கே என்ன ஆயிடுது அப்படின்னா, என்னுடைய நம்பிக்கை, என்னுடைய கடவுள், இதெல்லாம் உங்களுடைய இந்த நாடை சார்ந்த இருக்கக்கூடிய அரசியல் இதற்குள் புகுந்து விடுகிறது, ஆர் இதற்குள் அடக்கிவிடப்படுகிறது, சுருக்கப்படுகிறது. இதை உள்ளபடியே ஏற்க மறுக்கிறேன். கடவுள் என்பது கட்சி மாச்சரியங்களுக்கு கடந்து இருக்க வேண்டும், ஆர் அரசியல் கட்சிகள் என்பது நம்பிக்கைகளுக்கு அப்பாற்பட்டு இயங்க வேண்டும். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால், கோவில்களிலிருந்து நம்ம அரசாங்கத்தை வெளியேற சொல்கிறோம். ஏன் வெளியேற சொல்றோம்? கோவில்கள் அரசாங்க கட்டுப்பாட்டிலிருந்து வெளியேற வேண்டும் என்று சொல்வது எதனால் என்றால், அங்கே அரசியலும் புகுந்து விடுகிறது என்பதனால்தான். அது மட்டுமல்லாமல் ஒரு பக்தர்களாக இருக்கக்கூடியவர்கள் எந்த அரசியல் கட்சிக்கு வேண்டுமானாலும் அவர்கள் சார்பு நிலை கொண்டிருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் கடந்து பக்தி என்று வரும்பொழுது அரசியல் இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் இன்னும் ஒரு படி மேலே போனோம்னா லௌகீக விஷயங்களெல்லாம் நம்ம தள்ளி வைத்து விட்டு தான் நம்ம வந்து பக்தி என்பதனை பார்க்கிறோம். பக்தின்றதுடைய டெஃபினேஷனே அங்கே தான் வருது, that you leave everything and surrender அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலையில் நீங்கள் அரசியல் புகுத்துவதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அப்போ என்ன சொல்ல வரீங்க? ஒரு கட்சிக்கு சார்பாக இருக்கிறவர்கள் மட்டும்தான் இந்துக்கள். ஒரு கட்சிக்கு இதுக்கு முன்னாடி என்ன சொல்லிட்டு இருந்தாங்க? ஒரு கட்சிக்கு சார்பாக இருக்கக்கூடியவர்கள் மட்டும்தான் இந்தியர்கள், மற்றவங்களாம் ஆன்டி இண்டியன்ஸ். இன்றைக்கு ஒரு கட்சிக்கு சார்பாக இருப்பவர்கள் மட்டும்தான் இந்துக்கள், மற்றவர்களெல்லாம் இந்துக்கள் கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த நரட்டிவை கொண்டு போகிறார்கள். இன்னும் ஒரு படி அடுத்து மேலே போவார்கள். என்னன்னா, நாங்கள் என்ன வழிபாட்டு முறை என்று சொல்கிறோமோ அந்த வழிபாட்டு முறையை ஏற்றுக்கொள்பவர்கள் மட்டும்தான் இந்துக்கள். அந்த வழிபாட்டு முறையை யார் சொல்ல முடியும்? இந்த கட்சி தான் சொல்ல முடியும். யார் அந்த கட்சி? பாரதிய ஜனதா. இப்படி கொண்டு போகிறதுன்றது ஏற்புடையதாக இருக்கிறதா என்றால் இல்லை. ஒரு ப்ளூரலிஸ்டிக் சொசைட்டியில் இது ஏற்புடையதாக இல்லை. இப்போது நம்முடைய தமிழகமே எடுத்துப்போமே, பல்வேறு மடங்கள் இருக்கின்றன, பல்வேறு சம்பிரதாயங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு சம்பிரதாயத்திற்கும் ஒரு வழிமுறை இருக்கிறது. அதெல்லாம் கிடையாது. எல்லா சம்பிரதாயமும் எல்லா மடங்களும் எல்லாம் ஒரு கொடையின் கீழ் வர வேண்டும். ஒரு கொடையினா நீ இந்து என்ற கொடையின் கீழ் வர வேண்டும் நீங்கள் சொல்ல போறீங்க அப்படின்னா, இந்து என்பது ஒரு காமன் த்ரெட், எல்லாவற்றையும் இணைக்கின்ற ஒரு த்ரெட்டாக இருக்கலாமே தவிர எல்லாவற்றையும் அடக்குகின்ற ஒரு த்ரெட்டாக இருக்க முடியாது. எல்லாவற்றையும் அடக்குகின்ற ஒரு விஷயமாக இருக்க முடியாது, கட்டுப்படுத்தும் ஒரு விஷயமாக இருக்க முடியாது. அப்போ தனி அடையாளங்கள் அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த தனி அடையாளங்களை நீங்கள் பாதுகாக்க வேண்டும் அப்படின்றத நம்ம ஆரம்பத்திலேன்னு சொல்கிறோம். இதை நீர்த்து போகச் செய்தல் அப்படின்றதைத்தான் இவர்கள் கொண்டு வரக்கூடிய இந்த இந்துத்துவா, இந்த பிராண்ட் ஆஃப் இந்துத்துவா செய்கிறது அப்படின்றது தான் நான் வந்து ஒரு குற்றச்சாட்டாக வைக்கிறேன். குற்றச்சாட்டு என்பதை விட ஒரு ஆதங்கத்துடன் அதை நான் பார்க்கிறேன்னு சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு ராமர் கோவில் எடுத்துக்கோங்க. அந்த கோவிலில் பிராண பிரதிஷ்டை என்பது நடக்க வேண்டும் என்றால் உள்ளபடியே அங்கே கௌரவ விருந்தினராக, முக்கிய விருந்தினராக அழைக்கப்பட வேண்டியவர் பிரதமர், பாரத பிரதமர். அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அவர்தான் அதன் சடங்கையே செய்வார் என்று சொல்வீர்கள் என்றால் அங்கேதான் நமக்கு கேள்வி வருகிறது, இதை அவர் செய்வதற்கு என்ன தகுதி அப்படின்ற கேள்வி வருது. பிரதமர் என்பதனை தகுதியாக எடுத்துக்கொள்ள முடியாது. அப்போ அங்கே ஆச்சாரியர்கள், சங்கராச்சாரியார், ஜீயர், இது போன்ற வைணவ மட ஆச்சாரியர்கள், இந்த மாதிரி நிறைய குருக்கள்லாம் குருமார்கள்லாம் இருப்பாங்க. இவங்க எல்லாரும் தான் இணைந்து இவர்கள் தான் முடிவு செய்ய வேண்டும் யாரை செய்ய போகிறார்கள் என்ற அரசியல்வாதிகள் அல்ல, அரசாங்கத்தில் அமர்ந்திருப்பவர்கள் அல்ல. அப்படின்னும் பொழுது அதை அவர்கள் செய்வது எப்படி ஏற்க முடியாதோ அதை தான் இதுவும். நீங்கள் ஈவேரா செய்தார் என்றால் அவர் அரசியல் கட்சி வைத்திருக்கவில்லை. ஆனால் ஒரு அரசியல் கட்சி வைத்துக்கொண்டு இதை செய்வது என்பதனை ஏற்க முடியுமா என்றால் உள்ளபடியே ஏற்க முடியாது. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் எலெக்ஷன் கமிஷனுடைய டைரக்டிவ்ஸே இருக்குது, இது மாதிரியான விஷயங்களை நீங்கள் வந்து அரசியல்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது நடக்கிறது. இப்போ நம்முடைய கேள்வி என்னன்னா, இந்துக்களுக்கு இவர்கள்தான் பாதுகாவலர்கள் என்று சொல்வதற்கு, உரிமை கோருவதற்கு எந்த கட்சியுக்கும் தகுதி கிடையாது. அது பாஜகன்னு கிடையாது, அது அதிமுகன்னு கிடையாது, திமுகன்னு கிடையாது, எந்த கட்சிக்குமே அதுக்கு உரிமை கிடையாது. ஆனால் இந்துக்களுடைய மனதை புண்படுத்துகின்ற வகையிலே பேசக்கூடிய கட்சியாக திமுக இருக்கிறது அப்படின்றதை நம்மால் பார்க்க முடிகிறது. அப்போ இதுக்கான எக்ஸ்ட்ரீம் எதிர்ப்பதம் இதுதானா என்றால் இல்லை. நீங்கள் எப்படி வந்து கோவிலிருந்து அரசியல் கட்சிகளை அப்புறப்படுத்த வேண்டும் என்று சொல்கிறோமோ அது மாதிரி கோவிலிருந்து இல்லை நம்பிக்கையிலிருந்து கடவுளிலிருந்து தயவு செய்து அரசியல் கட்சிகளும் அப்புறப்படுத்தப்பட்டு அவர்களும் தனியே இருக்க வேண்டும். இதுக்கு பதில் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த இஸ்லாமிய கைதிகள் அவர்களை விடுவிக்க சொன்னது வந்து மதம் சார்ந்த கோஷம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு புல்லர் என்கிற சீக்கிய காலிஸ்தானி தீவிரவாதியை விடுவிக்க வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சகம் முடிவெடுத்தது. அதுவும் குருநானக்குடைய பிறந்தநாள் அன்றைக்கு விடுவிக்க வேண்டும் என்று முடிவெடுத்தது. அது மதம் சார்ந்த நடவடிக்கை இல்லையா அப்படின்ற வாதத்தை ஒரு பக்கம் வச்சுருவோம். நான் உள்ளபடியே இங்கே என்ன பார்க்குறேன்னா, அந்த மத அடையாளத்துடன் அவர்கள் இருக்கிறார்கள் என்கிற ஒரு காரணத்திற்காக 25 ஆண்டுகள் ஆனாலும் நாங்கள் விடுவிக்க மாட்டோம் என்று சொல்வதை ஏற்க முடியாதுன்னு தான் அதிமுக சொல்கிறது. அவர்கள் அந்த நம்பிக்கையை கொண்டிருக்கிறார்கள் என்கிற ஒரே காரணத்திற்காக நிராகரிக்காதீர்கள் என்று தான் சொல்கிறது தவிர்த்து அவர்களுடைய நம்பிக்கையை முன்னிலைப்படுத்தி இங்கே அதிமுக பேசவில்லை. அப்போ இங்கே ஒரு கடவுளை தூக்கி காண்பித்து யோசிச்சு பாருங்க, ஒரு கடவுள் சிலையை தூக்கி வச்சுக்கிட்டு நான் ஓட்டு கேட்கறது எவ்வளோ கேவலம். இது யாரை கேவலப்படுத்துகிறோம்? அந்த கடவுள் சிலையை நாம் கேவலப்படுத்துகிறோம், அந்த கடவுள் விக்கிரகத்தை கேவலப்படுத்துகிறோம், அந்த கடவுள் மூர்த்தியை நாம் கேவலப்படுத்துகிறோம். அப்போ ஒரு வாக்கு அரசியலுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு விஷயம்தான் இந்த கடவுளை. வாக்கு அரசியலுக்காக கொண்டு வரப்பட்ட விஷயம்தான் உங்களோட பக்தியா? அந்த சிலையை, அந்த விக்கிரகத்தை நீங்கள் கையில் வாங்குகிறீர்கள், அவர் கொடுக்கிறார், நீங்கள் கையில் வாங்குகிறீர்கள், அந்த விக்கிரகத்தை நீங்கள் செருப்பு அணிந்து கொண்டு வாங்குகிறீர்கள், இவ்வளவுதான் உங்க பக்தியா? இது மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லிட்டு போகலாம். அதாவது கடவுளை காண்பித்து ஏமாற்றுவது கேவலம். நம்ம இந்த குறி சொல்றேன்னு சொல்லிட்டு உட்காந்துக்கிட்டு பொய் சொல்லி ஏமாத்துறாங்க. நல்லவங்களும் இருக்காங்க, ஜாதகம் ஜோசியத்தில் நல்லவர்களும் இருக்காங்க, நான் அதை இல்லைன்னு சொல்லல. ஆனால் ஏமாத்துறவன் இருக்கான் பாருங்க, கடவுள் படத்தை வச்சுக்கிட்டு அல்லது சாய்பாபா படத்தை வச்சுக்கிட்டு ஒரு வண்டியை தள்ளிட்டு வருவான் தெரியுமா, பாட்டு பாடிக்கிட்டே வந்து காசு வாங்கிட்டு போகிறான் பாருங்க. அதுக்கும் இங்கே annamalai செய்திருக்க வேலைக்கும் என்ன பெரிய வித்தியாசம்? ஒன்றும் கிடையாது. இந்த கேவலத்தை நம்ம அனுமதிக்க போகிறோமா? இதான் இந்து எழுச்சியா? இதான் இந்துக்களை ஒன்றிணைக்கின்ற லட்சணமா? இந்துக்களை ஒன்றிணைப்பதுதான் உங்களது நோக்கம் என்றால் அது கட்சி மாச்சரியம் கடந்து நீங்கள் யோசிப்பீர்கள். அதை விட்டுட்டு இந்துக்களாக ஒன்றிணைவோம், அப்புறம் என்ன செய்வோம்? தாமரைக்கு ஓட்டு போடுவோம். இதுதான் உங்களுடைய இந்து ஒன்றிணைப்பு அதோடைய இலக்கா? இது இலக்கு என்றால் அந்த ஒன்றிணைப்பை தேவையில்லை என்று தான் நான் சொல்வேன். இந்துக்களாக ஒன்றிணைய வேண்டும் என்பது, இந்த உணர்வு இருக்க வேண்டும் என்பது ஒரு அரசியல் கட்சிக்கு காவடி தூக்குவதற்காக இருக்கக்கூடாது. அது எந்த அரசியல் கட்சியாக வேண்டுமானாலும் இருந்து போகட்டும். உள்ளபடியே கண்டிக்க வேண்டிய ஒரு விஷயமாக இதை நான் பார்க்குறேன். இது சொல்றதுனால இங்கே நிறைய பேர் கோவப்படலாம். தட் அவங்க பண்ணுறாங்களே என்று திமுக செய்வது தவறு என்று சொல்வீர்கள் என்றால் இதையும் தவறு என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு நிலைப்பாட்டை கொண்டிருப்பவர்கள் தான் உண்மையான இந்துக்கள். கடவுளை நிந்திப்பவன் எந்த அளவுக்கு ஒரு அயோக்கியன் என்று சொல்கிறோமோ அதே மாதிரி கடவுள் பெயரை வைத்துக்கொண்டு ஆதாயம் தேட வேண்டும் என்று நினைப்பவர்களும் அயோக்கியர்களே. இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் அவர்களை விட இவர்கள் மோசமான அயோக்கியர்கள். அதனால் ரொம்ப ஒரு மோசமான ஒரு முன்னுதாரணத்தை இந்த மாநிலத்தில் கட்டமைக்கிறார் annamalai என்பதனை பார்க்க முடிகிறது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.